வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாந்தினி பத்திக் பிரிண்டட் சுங்குடி காட்டன் saree தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற இந்த saree வந்து சுங்குடி saree தான். அதுல வந்து பாந்தினி பத்திக் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைனும் இருக்கு. நீங்க வீடியோவை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டிசைனும் கலரும் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒன்னொன்னுக்கும் சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். அதையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து டபுள் சைடு பார்டர் இருக்கும். அதுல வந்து ஒரு லைட்டா சின்ன குட்டி அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் பிரிண்ட் இருக்கும், ஒரு பக்கம் ஜரி பார்டர் மட்டுமே இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு மேட்சிங் பிளவுஸ் ஆட்டு கலம்காரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க பிளவுஸ் வேணும்னா கம்பல்சரி கிடையாது, வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். இந்த சாரில நிறைய கலர் இருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர், அதாவது சுங்குடி சாரினாலே உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் சாரி தான். அதனால இந்த டிசைனுமே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா தான் இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இது பியூர் காட்டன் 120 கவுண்ட் சாரி தான் இது. இதுல வந்து உங்களுக்கு அழகழகான பார்டர், அதாவது வித்தியாசமா இருக்கும். நார்மலா சம்மருக்கு வந்து நம்ம காட்டன் சாரி ரொம்ப விரும்பி கட்டுவோம். அதுல இந்த சாரி கட்டுனீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா தெரியும். ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த மாதிரி வெளியில எங்கேயோ போறீங்க, பக்கத்துல போறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க கட்டிட்டு போகலாம். கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கும். அதுக்கு கொடுத்துருக்க மேட்சிங் பிளவுஸோட நீங்க வேர் பண்ணும்போது இன்னுமே சூப்பரா இருக்கும். இதுல டிசைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். இது வந்து நார்மல் யூஸ், வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர்லாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணி நீங்க காய வச்சு கட்டிக்கலாம். இப்ப ரெகுலரா கட்டுறீங்க, நீங்க எப்பவுமே சாரி தான் கட்டுவீங்க வீட்டுல அப்படின்னா நீங்க தாராளமா இந்த சாரியை வாங்கி ஸ்டார்ச் போடாமலே கட்டிக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போகும்போது உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதாவது 120 கவுண்ட் அப்படிங்கிறதுனால இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து வித்தியாசமாலாம் தெரியாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால ஆஃபீஸ் வேறாவும் நீங்க இதை யூஸ் பண்ண முடியும். இல்ல எனக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் கட்டிட்டு போக மாட்டேன் முடியாது அப்படின்னா நீங்க தாராளமா வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நான் பார்த்து நிறைய பேர் இந்த சாரி ரொம்ப விரும்புறாங்க. எதுக்காக அப்படின்னா இது ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சாரி. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இப்ப வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தாராளமா வாங்கி தரலாம். அவங்களே வாஷ் பண்ணிக்கிறாங்கன்னா இதை ஈஸியா வாஷ் பண்ண முடியும் அவங்களால. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலரும் நிறைய இருக்கும் இதுல. அதனாலதான் அவங்க அதிகமா இதை விரும்புறாங்க. இப்ப வீட்டுல உள்ளவங்களுக்கு சுங்குடி காட்டனை பத்தி பெரியவங்களுக்கு, வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு சுங்குடி காட்டனை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அவங்க நிறைய பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கண்டிப்பா தெரியும். இப்போ உள்ள யங்கர்ஸுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கொஞ்சம் வயசானவங்க ஒரு 50-60க்கு மேல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சுங்குடி காட்டனை பத்தி தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க இதை ரொம்ப விரும்புவாங்க.
அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் இதுல நிறைய இருக்கிறதுனால, ஏன்னா அவங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் கலர்னா blue, green, yellow, light orange, அந்த மாதிரி மாம்பழ கலர், வெந்தய கலர், இந்த மாதிரி கலர் தான் அவங்க அதிகமா விரும்புறதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் இதுல நிறைய இருக்கும். அதனால நீங்க உங்க வீட்டுல யாருக்கா பெரியவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா தாராளமா நீங்க இந்த சாரீ வாங்கிக்கலாம். அதாவது கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல அழகான சாரியை அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா வாங்கிப்பாங்க. அது போக இதோட டிசைன் எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், ட்ரெடிஷ்னல் டிசைன் அப்படிங்கிறதுனால. இந்த சாரீ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 550 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 2 டேஸ்ல சாரீ உங்களை வந்து ரீச் ஆயிரும். சாரீ உங்களை ரீச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஏதோ பொருள் மிஸ் ஆனாலோ இல்லை கலர் டோட்டலா நாங்க மாத்தி அனுப்பினாலோ நம்ம வந்து கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி தந்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ இல்லாம நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் சாரீ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் நன்றி. சாரி எல்லா சாரியுமே நம்ம வீடியோவா எடுத்து போட முடியாது, ஏன்னா நமக்கு டைம் இருக்காது, நம்ம பிஸ்னஸையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் வச்சிருக்கோம். அதுல வந்து உங்க நம்பர் மற்றவங்களுக்கு ஷோ ஆகாது. அதனால நீங்க பயம் இல்லாம தாராளமா அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா சாரி மெட்டீரியல், அதோட ரேட்டு, அதோட என்ன மாதிரி டிசைன் இருக்கு, அதோட கலர் என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நீங்க கம்பேர் பண்ணி எங்க கம்மியா இருக்குதோ அங்க நீங்க தாராளமா உங்களுக்கு சாரியை வாங்கிக்க முடியும். நான் 2 நாளும் சொல்லியிருக்கேன். சப்போஸ் ஒரு நாள் லேட் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே வந்து பயப்பட தேவையில்ல. உங்க சாரீ கண்டிப்பா வரும். அப்படி இல்லைன்னா உங்க காசை நாம கொடுத்துருவோம், அதுக்கு நாங்க கேரண்டி. ஏன்னா மற்றவங்களை ஏமாத்தி நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நீங்க காசு கொடுக்குறீங்க, நீங்க உழைச்சி கஷ்டப்பட்டு காசு கொடுக்குறீங்க, அந்த காசு உங்களை வந்து சேரும்னு உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ அதே அளவுக்கு நம்பிக்கை நாங்களும் கொடுப்போம். கண்டிப்பா உங்களோட சாரீ வந்து சேர்ந்துரும். அதனால ஒரு நாள் லேட் ஆனாலும் தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க சாரீ உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
நம்ம எவ்வளவோ சாரி பார்த்துட்டு இருக்கோம். அதுல சில சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க உங்களுக்கு பிடிச்சதை தான் நம்ம வந்து தர முடியுமே தவிர, நீங்க ஒரு சாரி மாறி வந்துச்சுன்னா இதைத்தான் நீங்க வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம கட்டாயப்படுத்த போறது கிடையாது. அதாவது எந்த ஃபால்ட்டும் இல்லை, என் மேல தப்பு எதுவும் இல்லை, நீங்க கேட்டதுதான் நான் அனுப்பியிருக்கேன், அதுல வந்து எந்த டேமேஜும் இல்லை, எதுவும் இல்லை, நீங்க ப்ராப்பரா வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கீங்க, எல்லாமே கரெக்டா இருந்து என் மேல ஃபால்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நான் அந்த சாரியை ரிட்டர்ன் எடுத்துப்பேன். அப்படி இல்லை நீங்க வந்ததுக்கு அப்புறம் துணி பிடிக்கல, கலர் பிடிக்கல, அதனால நீங்க ரிட்டர்ன் எடுத்துக்காங்கன்னா கண்டிப்பா அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி தான் சாரியை எடுக்கிறோம். நம்ம எது ஆர்டர் எடுக்கிறோம், எதுவுமே நம்ம ஏமாத்தி எடுக்கிறது இல்ல. அதனால என் மேல தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அதை வந்து ஒத்துக்குவேன். நான் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தரணும் தந்துக்குவேன். ஆனா என்னோட நிறைய கஸ்டமர் எனக்கு இருக்க ஒரு, அதாவது கஸ்டமர்னு சொல்றதை விட ஒரு சொந்தங்கள்னு சொல்லலாம். அவங்க எல்லாருமே வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்திருந்தா கூட சிலர், நான் எல்லாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா சிலவங்க வந்து நம்மகிட்ட கோவமா பேசுவாங்க, சிலவங்க வந்து பரவாயில்லப்பா இருக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய சொந்தங்களையும் நான் இந்த இதுல சம்பாதிச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு இந்த பிசினஸுக்கும் சரி, எனக்கு கஸ்டமரா இருக்கிற உங்களுக்கும் சரி ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுளுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாம நிறைய பேர் வந்து நினைப்போம், நம்ம என்ன காசு கொடுக்குறோம் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி கிடையாது. நீங்க காசு கொடுக்குறீங்க, நான் வாங்கி தரேன். ஆனா அதையும் தாண்டி நீங்க யாருன்னு எனக்கு முகம் தெரியாத ஒரு சொந்தமா தான் எல்லாருமே இருக்கிறீங்க. இது நான் சென்டிமெண்ட்டுக்காக நான் பேசல, உண்மையிலே சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன அனுபவம் நடந்துச்சு. அதை வச்சு நான் சொல்றேன். நான் கரெக்டா பண்றேனா அப்படி இல்லையா அப்படிங்கிறது என்னோட ரெகுலரா என்கிட்ட வந்து பொருள் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்னோட நான் எந்த மாதிரி கேர் பண்ணுவேன் அப்படிங்கிறது. அது புரிஞ்சுக்காத சிலர் ஒருத்தங்க வந்து அன்னைக்கு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமானதுனாலதான் நான் அந்த வீடியோல இதை சொல்றேன். நான் பிசினஸ் தான் பண்றேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக நானும் ஒரு மனுஷி அப்படிங்கிறதுனால மத்தவங்களோட மனசும் வலிக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்னைய கூப்பிட்டு பேசலாம். ஓகேங்களா? என்கிட்ட கூப்பிட்டு சொல்லலாம், இந்த மாதிரி என்னம்மா லேட் ஆகி வருது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான காரணம் கரெக்டான காரணத்தை தான் நான் கொடுப்பேன். நான் உங்களை யாரையும் ஏமாத்தன்னு நினைக்கல. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.